விஷ் பண்ணணும். இல்லாட்டி அவங்க லைவ் இன்னைக்கு போடுவாங்களே, போய் விஷ் பண்ணிடுவோம். கோல்டன் அக்கா போஸ்ட்டில் பார்த்தேன், நானும் அங்கே தான் பார்த்தேன். பிரகாஷ் சிஸ்டர் முப்பத்தெட்டு விலை தட்டி விட்டேன் sister. Thank you thank you so much Prakash bro. ரோசிமா என்ன ஜாபு போகிறேன்னா? அவன் பேங்கில் தானே போய்கிட்டு இருக்கான். மம்மு ஹாய் மம்மு, அஸ்ஸலாமு அலைக்கும் மம்மு, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா மம்மு? முடிச்சிட்டியா? விக்கி ஜெயிலு கல் உடைக்கிறேன். ஜெயிலுக்குள்ளே போகிறாங்க, நீ என்ன போலீஸான்னு நினச்சிக்கிட்டாலோ? விக்கி ஹாய் டா மம்மு. பேங்கை தான் ஜெயிலுங்கிறான். உள்ளக போனோன்னே கேட்டை எழுத்து சாத்திடுவாங்களே, அப்போ அது ஜெயில் தானே. வலைக்கும் இஸ்லாம் ஷாக்கா. ஹாய் விக்கி அண்ணா. விக்கி அண்ணா ஜெயிலுக்குள்ளே போகிறான். ஓஹோ ஓஹோ. சிந்து ஹாய் சிந்து, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் இஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வாங்க சிந்து, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே ஆளே பார்க்க முடியல உங்களை. நேற்றெல்லாம் யாரையுமே காணும். பிரகாஷ் பாண்டிச்சேரி சிஸ்டர் யார் நீங்களா? நீங்கள் பாண்டிச்சேரியா? Super bro. Vicky என்னெல்லாம் லாக் பண்ண மாட்டாங்க கிளைண்ட்டு கஸ்டமர்னு வெளியே வந்துடுவேன். மொபைலை சைலண்டில் போட்டுட்டு காதில் வச்சுட்டு. அடா பாவி. மம்மு ஜெயிலா? ஆமாய்யா. விக்கி ஹாய் சிந்தக்கா. சிந்து நல்லா இருக்கேன் சீஸ். ஐயோ அதான் மெசேஜ் டெலிட் பண்ணிட்டாங்களே. அடிக்கையில் ஏய் நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாப்பா நல்லா இருக்காங்களா சிஸ்டர்? எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ம் இல்லை, ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணலை. ரிவிஷன் வந்து இன்னையோட முடியுது. இந்த ரிவிஷன் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு வந்து ஒன் வீக் வந்து கேப் விட்டுட்டு இருபத்தி ஒன்றாந்தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அவங்களுக்கு ஆனுவல் எக்ஸாம். இருபத்தொன்று ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் பதினொன்றாந்தேதி தான் முடியுது.
விக்கி சும்மா உள்ளேயே இருந்தா தூக்கம் வரும். அப்படி இல்லைன்னா ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ண எடுத்துட்டு வருவாங்க. போங்கய்யா யோவ். அதனால நம்ம வெளியே கிளம்பிடுறது. Collection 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 money money collection அப்படியா? பம்மு ஷாக்கா ஃபைவ் தேர்ட்டி வரையும் முழிச்சிட்டு இருந்தேன், அப்புறம் தூங்கிட்டேன். ஏ ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் முழிச்சிருந்தில்ல, ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் லைவ் போட்டேன். லைவை போட்டுட்டு நான் தூங்கிட்டேன். சிந்து எங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சிஸ், டுவெண்ட்டி எய்த்து முடியுது. ஓ உங்களுக்கு இருபது மார்ச் இருபதுலேயே முடிஞ்சிருதா? பரவாயில்லையே. எங்கள் பாப்பாக்கெலாம் மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் லெவன் வரைக்கும் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து ஏப்ரல் வந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஸ்கூல் வச்சுருக்காங்க போல். இவங்களுக்கெல்லாம் லெவனோட முடிஞ்சிடும். எப்படி ஓடுதுனே தெரியல, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ தான் எங்கள் பாப்பா சிக்ஸ்த்து போன மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. கிண்டர் கார்டன் முடிஞ்சு இப்போ தான் சிக்ஸ்த்து போன மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே அவள் செவன்த்து முடிச்சிட்டா. செவன்த்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி செவன்த்து முடிச்சிட்டா. எத்தனை பாரு வந்தாங்க அக்கா? எத்தனை பேர் வந்தாங்களா? யாருக்கு தெரியும்? நான் தான் சொல்கிறேனே, லைவ் ஆன் பண்ணி விட்டு நான் படுத்துட்டேங்கிறேனே. யார் வந்தா யார் போனானே எனக்கு தெரியாது. அப்புறம் ஏழு மணிக்கு எந்திரிச்சு லைவை கட் பண்ணிட்டு படுத்துட்டேன். தூக்க கலக்கத்தில் டக்குன்னு கட் எஞ்சி பார்க்குறேன் லைவ் ஓடிட்டு இருக்கு. ஐயோ ஃபோனில் சார்ஜ் இருக்காருன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டு படுத்துட்டேன். நாளைக்கும் போடுங்க ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன். அது பாட்டுக்கு ஓடட்டும், நமக்கு அன்லிமிட்டெட் தானே நெட்டு. நாளைக்கும் போடுவேன். டெய்லி ஒரு நோம்பு முடிகிற வரைக்கும் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போட்டு முடிச்சு விட்டுறேன். சிந்து ஆமாங்க சிஸ், தம்பி வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் சிஸ்டர். செகண்ட் ஸ்டாண்டர்டா? ஓகே ஓகே, அதான் சீக்கிரம் முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபிஃப்த் வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவாங்க இங்கேயும். சிக்ஸ்த்துலேருந்து நைன்த் வரைக்கும் ஒரு எயிட்.